இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மூன்ஸ்னைப்பர் ஆய்வு திட்டத்தினை தொடங்கிய அமைப்பு எது? ஆப்ஷன் ஏ ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனம், ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம், option C ISRO, option D NASA. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். மூன்ஸ்னைப்பர் ஆய்வு திட்டத்தினை தொடங்கிய அமைப்பு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம். அடுத்ததா இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்க போறோம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, முற்கால பாண்டியர் காலத்து குடவரை கோவில் பாறைக்குளம் எங்கு அமைந்துள்ளது? முற்கால பாண்டியர் காலத்து குடைவரை கோயில் பாறைக்குளம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான options: option A Virudhunagar, option B Thoothukudi, option C Sivaganga, option D Erode. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். முற்கால பாண்டியர் காலத்து குடவரை கோவில் பாறைக்குளம் எங்கு அமைந்துள்ளது? சரியான பதில் விருதுநகர். அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, உலக வர்த்தக அமைப்பில் இந்தியா எந்த நாட்டுடன் கோழி இறைச்சி பிரச்சனையில் ஈடுபட்டுள்ளது? உலக வர்த்தக அமைப்பில் இந்தியா எந்த நாட்டுடன் கோழி இறைச்சி பிரச்சனையில் ஈடுபட்டுள்ளது? Option A Canada, option B Germany, option C America, option D ஐக்கிய பேரரசு. உலக வர்த்தக அமைப்பில் இந்தியா எந்த நாட்டுடன் கோழி இறைச்சி பிரச்சனையில் ஈடுபட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் அமெரிக்கா. நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சமீபத்தில் G20 அமைப்பில் முழு பொறுப்பினரானது எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். சமீபத்தில் G20 அமைப்பில் முழு பொறுப்பினரானது எது? Option A Mauritius, option B அமெரிக்க ஒன்றியம், option C Nigeria, option D Egypt. சமீபத்தில் G20 அமைப்பில் முழு உறுப்பினரானது எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்பிரிக்க ஒன்றியம்.
அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தெற்கு தெற்கு நாடுகளின் ஒத்துழைப்பிற்கான சர்வதேச தினம் எப்போது அனுசரிக்கப்பட்டது? தெற்கு தெற்கு நாடுகளின் ஒத்துழைப்பிற்கான சர்வதேச தினம் எப்போது அனுசரிக்கப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் செப்டம்பர் 8, செப்டம்பர் 2, செப்டம்பர் 14, செப்டம்பர் 12. தெற்கு தெற்கு நாடுகளின் ஒத்துழைப்பிற்கான சர்வதேச தினம் எப்போது அனுசரிக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் செப்டம்பர் 12. அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ்நாடு அரசானது யாருடைய தலைமையின் கீழ் விஸ்வகர்மா திட்டம் தொடர்பான குழுவினை அமைத்துள்ளது? ஆறாவது கேள்வி, தமிழ்நாடு அரசானது யாருடைய தலைமையின் கீழ் விஸ்வகர்மா திட்டம் தொடர்பான குழுவினை அமைத்துள்ளது? Option A Jayaranjan, option B Viswanathan, option C நீதிபதி சந்துரு, ஆப்ஷன் டி திருப்புகழ். தமிழ்நாடு அரசானது யாருடைய தலைமையின் கீழ் விஸ்வகர்மா திட்டம் தொடர்பான குழுவினை அமைத்துள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜெயரஞ்சன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சமீபத்தில் நடைபெற்ற கிராண்ட்ஸ்லாம் போட்டியில் வென்ற இளம் அமெரிக்க பெண்மணி யார்? சமீபத்தில் நடைபெற்ற கிராண்ட்ஸ்லாம் போட்டியில் வென்ற இளம் அமெரிக்க பெண்மணி யார்? Option A Madison Keys, option B Carolina, option C Jessica, option D Coco Gauff. சமீபத்தில் நடைபெற்ற கிராண்ட்ஸ்லாம் போட்டியில் வென்ற இளம் அமெரிக்க பெண்மணி யார்? கேள்விக்கான சரியான பதில் கோகோ காஃப். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலக உணவு விலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? உலக உணவு விலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ உலக வங்கி, ஆப்ஷன் பி உலக உணவு திட்ட அமைப்பு, ஆப்ஷன் சி உணவு மற்றும் வேளாண் அமைப்பு, ஆப்ஷன் டி உலக வர்த்தக அமைப்பு. உலக உணவு விலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் உணவு மற்றும் வேளாண் அமைப்பு.